சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் புதிய புக்கு பழைய புக்கில் எதெல்லாம் படிக்கணுமோ அதை மட்டும் உங்களுக்கு செலக்ட் பண்ணி ஆன்லைன் டெஸ்டாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கை முடிச்சாச்சுங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இயல் ஒன்றில் எண்பத்தி நாலு கேள்வி. இந்த எண்பத்தி நாலு கேள்விகள்ன்றது ஃபுல்லாக கிடையாது, ஃபுல் இயல் கிடையாது, புரியுதுங்களா? நம்ம சிலபஸ்ல என்னென்ன தலைப்புகள் கவர் ஆகுதோ அதை மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஆனால் கொஸ்டினோட லெவல் அதிகமாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு உதாரணத்துக்கு கலைச்சொல் வந்து அஞ்சு இருக்குன்னா அஞ்சு கொஸ்டினாக கொடுத்துருப்போம். சொல் பொருள் பத்து இருக்குன்னா பத்து சொல் பொருள் கொஸ்டினாகவே கொடுத்துருப்போம். ஏன்னா நீங்கள் ஒரு சொல் படித்து அதுக்கு பொருள் நாலு ஆப்ஷன் இருக்கும், அதில் எது கரெக்டு அப்படின்னு செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த டெஸ்ட் அடித்து பார்த்தாவே புக்கு படித்த ஃபீல் ஆகிடணும் அப்படின்றதுக்காகத்தான் கொஸ்டினோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஆனால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஓகேவா? இப்போ இயல் ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டா நாற்பத்தி நாலு கேள்வி, இயல் மூணு எடுத்துக்கிட்டா ஐம்பத்தி நாலு கேள்வி, இயல் நாலில் எண்பத்தி ஏழு கேள்வி, இயல் அஞ்சில் எழுபத்தெட்டு கேள்வி, இயல் எட்டு சாரி இயல் ஆறு வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணல, கூடிய சீக்கிரம் பண்ணுறாங்க. இயல் ஏழு இருக்கிறதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் நூற்றி பன்னெண்டு கேள்வி, இயல் எட்டுல எழுபத்தி மூணு கேள்வி, இயல் ஒம்போதுல எழுபத்தி நாலு கேள்வி. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் உங்களுக்கு இப்போ ரெடியாக இருக்கு. எப்போ வேணாலும் வந்து டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். கூடவே அப்படியே கீழே வந்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்கில் நம்ம முடிச்சிட்டோம் இல்லையா ஆல்ரெடி, அதுக்கான டெஸ்ட் லிங்க் இருக்கும். சரி சார், எனக்கு ஒரு டவுட்டு, அதாவது எனக்கு இப்படி எழுதுனா வேலைக்கு ஆகாது சார், அதாவது நான் டாபிக் வைஸாக படிக்கணும். சிக்ஸ்த்து புக்கா கலைச்சொல் மட்டும் தனியாக பார்க்கணும், அதே மாதிரி சொல் பொருள் மட்டும் தனி டெஸ்ட்டாக பார்க்கணும்னா அதுக்கும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கோம். எப்படின்னா அது பாருங்க, அப்படியே கீழே வந்தீங்கன்னா அது பாருங்க, இப்போதைக்கு செவன்த்து புக்கில் ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்கோம், ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கவர் ஆகிற மாதிரி ஒரு பிடிஎஃப் இருக்கு. இன்னொரு பிடிஎஃப் கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகிடும் இப்போதைக்கு, சரிங்களா? அது கீழே வந்தால் காயிதே மில்லத் இருபத்தெட்டு கேள்வி. இந்த காயிதே மில்லத்துன்றது நம்ம சிலபஸில் யூனிட் செவனில் இருக்கும், அது வந்து செவன்த் நியூ புக்கில் மட்டும் தான் இருக்குது. அதே மாதிரி டி கே சிதம்பரனார் அடிக்கடி இப்போ கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதில் ஒரு பதினாறு கேள்வி. தவம் திரு குன்றக்குடி அடிகளார் உருத்திர கர்ணனார் முப்பத்தி ரெண்டு கேள்வி, முதுமொழி காஞ்சியில் இருபது கேள்வி. அதே மாதிரி இதில் ஊர் பெயர் மரூஉ அப்படின்னு இருக்கும். இதில் வந்து செவன்த் புக்லேயும் டென்த்து புக்லேயும் இருக்கும். நான் மொத்தமாக சேர்த்து ஒரு ஐம்பத்தெட்டு கேள்வி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்த்தோன்னா செவன்த்து நியூ புக்கில் மட்டும்தான் இருக்கும். அதில் ஒரு நாற்பத்தெட்டு கேள்வி ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ப்ரீ பிரித்து எழுதுக்க மட்டும் தனி நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த தனி நோட்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் ரெண்டு பகுதியாக கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இப்போ கலைச்சொல்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற கலைச்சொல் கொடுத்து சாரி செவன்த் புக்கில் இருக்கிற கலைச்சொல் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு நாற்பத்தி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த நாற்பத்தோரு கொஷினை ரெண்டு டெஸ்ட் லிங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தே தெரியும். பார்ட் ஒன் இருபத்தோரு கேள்வி, பார்ட் டூ ஒரு இருபது கேள்வி அப்படின்னு பிரித்து கொடுத்தாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்குன்னா ஓ தனித்தனியாக எடுத்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம். Your choice, எது வேணாலும் டெஸ்ட் அடித்து பார்த்துங்க. ஏன்னா சிலருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சிலருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதே பாணியில் சிக்ஸ்த்து புக்லேயும் இதே மாதிரி கலைச்சொல் தனியாக பிரித்து பிரித்து கொடுத்துருப்போம். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ ஒரே பேஜில் எல்லாத்தையும் கொட்டி வச்சுருக்கோம். நீங்கள் போய் புக்கை தேடி தேடி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிப்பா, இந்த டெஸ்ட்டை நான் எப்படி எழுதுறது, இந்த டெஸ்ட்டில் எப்படி நான் இணைஞ்சிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ கொஞ்சம் அப்படியே பாருங்கள். ஏன்னா நான் டெஸ்ட் எப்படி அடிச்சு பார்க்கணும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிட்டு போகிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Study Plan அப்படின்னு இருக்கும். Study Plan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்குங்க. அந்த லிங்கை ஓப்பன் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ இந்த பேஜுக்கு வந்துட்டோம்னே இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு Study Plan கொடுத்துருந்தோம். முப்பத்தி ரெண்டு நாளில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் முடிச்சிடலாம், அதுவும் சிலபஸில் புது சிலபஸில் இருக்கிற தலைப்பை மட்டும் அப்படின்னு நம்ம ஒரு Study Plan போட்டிருந்தோம். அது இருக்கு பாருங்க. இதில் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு நாளைக்கு ரெண்டு ஏழு, அதாவது நாலு நாளில் சிக்ஸ்த்து புக்கு முடிக்கணும், அடுத்த நாலு நாளில் செவன்த்து புக்கு முடிக்கணும், அடுத்த நாலு நாளில் எயித்து புக்கு முடிக்கணும், அப்படி. சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நா இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட செவன்த்து புக்கு முடிச்சிட்டோம். அதை நான் ஒருங்கிணைச்சிட்டேன். இன்னைக்கு டேட்டுக்கு இருபத்தி ஆறா, எஸ் ஏதோ ஒரு டேட், இன்னைக்கு டேட் நீங்கள் எப்போ வீடியோ பாருங்களா பார்த்துங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக்கு அப்படியே ஆட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இது கண்டிப்பாக நம்ம முடிச்சிடுவோம் ஒவ்வொரு இதுவும். சரிங்களா? இந்த பிளான் வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது. அதில் உங்களுக்கு அடிஷ்னலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ செவன்த் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயலில் ஒரு எழுபத்தி மூணு கேள்வி நூறு கேள்வி கூட வருது. கரெக்டாக? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனித்தனியாக பிரிச்சும் இதில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? எது வேணாலும் ஒன்று யூஸ் பண்ணிக்கங்க. சார் எல்லாத்தையும் அடிச்சு பார்க்க எனக்கு டைம் கிடையாது அப்படின்றது தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ காயிதே மில்லத்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு இருபத்தெட்டு கேள்வி இருக்குதுன்னா அந்த இருபத்தெட்டு கேள்வி காயிதே மில்லத்து எதில் வராரோ அதுலேயே இருக்கும். ஓகேவா? அந்த இயல்லையே இருக்கும். ஓகேவா? இப்போ கலைச்சொல்லுன்னு பார்த்தா இப்போ நான் ஒம்பது இயலில் இருக்கிற கலைச்சொல் தனியாக கொடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு இயல் அடிச்சு பார்க்கும்போது அந்தந்த இயலில் இருக்கிற கலைச்சொல் வந்துடும். சரிங்களா? ஸோ சிலருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சிலருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தனித்தனியாக கொடுத்துருக்கேன். கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. சரிப்பா, இப்போ நான் இந்த டெஸ்ட்டை அடித்து பார்த்துக்கிறேன். பட்டு நானும் ரெகுலராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. அப்படி இல்லை என்கிட்ட வந்து Telegram ஆப் இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நான் நம்பர் அப்படியே வாயில படிக்கட்டுமா? Nine double four two four three zero four five seven, nine double four two four three zero four five seven இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னு ஒரு WhatsApp பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. ஸோ இப்போ வந்து நீங்கள் செவன்த் புக்கில் நான் ஒரு டெஸ்ட் அடித்து பார்க்கணும் சார் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு இயல் ரெண்டில் நாற்பத்தி நாலு கேள்வி இருக்கு. அங்கே வந்து பாருங்கள் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கா, அதை அப்படியே டச் பண்ணுங்க. டச் பண்ணால் நம்ம டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? இங்கே வந்துட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. அழகாக கீழே வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொஷின் காட்டும். சரிங்களா? அது பாருங்க, கீழே வந்தோடனே ஒரு கொஷின் காட்டும். குருவி ப்ளஸ் கூடு சேர்த்து புதிய சொல்லை உருவாக்குவது, புதிய சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் இது குருவி கூடு அப்படின்னு ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலர் காட்டும், கீழே well done you are correct அப்படின்னு மெசேஜ் வந்துடும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த கொஸ்டின் காட்டும். இது மாதிரி தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்தா இதில் உங்கள் மொபைலில் பர்ஃபெக்டாக இருக்கும். நான் மொபைலை திருப்பி வச்சிருக்கேன் அப்படி தெரியுது. சரிங்களா? இப்போ அடுத்த கேள்வி பார்க்குறீங்க. நான் ஆப்ஷன் சி கிளிக் பண்ணுறேன். பாருங்க, இது கரெக்ட் ஆயிடுச்சு. நான் கொஸ்டினே படிக்கல. ஸோ இப்போ பாருங்க, ஆப்ஷன் டி கை வைக்கிறேன். ஆ இப்போ ஆப்ஷன் டி கை வைக்கும் போது தவறாக இருந்தால் க்ரீ ரெட் கலரில் காமிச்சிட்டு, தவறாக இருந்தால் ரெட் கலரில் காமிச்சிட்டு எது சரியோ அது க்ரீன் கலரில் காட்டும். அவ்வளோதான். கட கட கடன்னு ரிவிஷன் பண்ணிடலாம். நாற்பத்தி நாலு கேள்வின்றது ஒரு பத்து நிமிஷம் கூட தேவையில்லை, அழகாக முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் உக்காந்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் பார்த்துக்கிட்டு ஜிகேலாம் படிச்சுக்கிட்டு அழகாக செவன்த் புக்கை ஒரே நாளில் முடிச்சிடலாம். ஆறுநூறு கொஷின் ஆறுநூறு கொஷின் நீங்கள் வந்து பிடிஎஃப்ல ஒர்க் அவுட் பண்ணால் டைம் ஆகும். ஆனால் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு போது இப்போ நாற்பத்தி நாலு கேள்வி பத்து நிமிஷம் நீங்களே அடிச்சு பாருங்கள். நீங்களே டைம் கூட ஃபிக்ஸ் பண்ணீங்க. ஸோ அழகாக அந்த டெஸ்ட்டை அழகாக படித்து ஆன்சர் பண்ணால் ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த டெஸ்ட்டை அழகாக முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணாலும் பண்ணுங்கள். இல்லைன்னா இதே மாதிரி ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணால் அடுத்து எயித்து புக்கு ஆட் ஆகிடும், அதுக்கு அடுத்தது நைன்த்து புக் ஆகிடும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி டுவெல்த்து புக் வரைக்கும் கண்டிப்பாக கொடுப்போம். மேபி ஏதாவது ஒரு யூனிட் விட்டுட்டு இருக்கலாம், டைம் இல்லை போட முடியல அப்படின்ற போது விட்டுட்டு இருந்தா அதை அப்படியே விட்டுருவோம். சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து அதை மறுபடியும் அடுத்த நாள் கொண்டு வந்தால் அடுத்த நாள் வந்து இருக்கிற பிளான் மாறிடும். ஸோ மேபி ஏதாவது நம்ம விட்டுட்டு இருந்தா அதை கடைசியாக, ஏன்னா நம்ம எக்ஸாமுக்கு பதினாலு நாள் முன்னாடியே நம்ம முடிச்சிடறோம். ஸோ பதினாலு நாளில் மாடல் டெஸ்ட் இருக்குது. அந்த நாலு நாளில் ஏதாவது விட்டுருந்தா அந்த டெஸ்ட்டில் அடிச்சு பார்த்துக்கலாம். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி பிளான் போட்டோம். சரிங்களா? பதினாலு நாள் முன்னாடியே புக்கை முடிச்சிடணும் அப்படின்றது தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. கண்டிப்பாக அந்த டெஸ்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வேறு ஏதாவது மாற்றங்கள் தேவை அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு என்னால் எழுத முடியல அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம பிடிஎஃபாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ விநாயகர் சதுர்த்தியிலிருந்து உங்களுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் நம்பருக்கு பிடிஎஃப் அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ நீங்கள் கேர் பண்ணாதீங்க. ஏன்னா நல்ல நாள் அதுவாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். எனக்கும் அதே மாதிரி வேணும்னா இது பாருங்கள், இங்கே பிடிஎஃப் ஆக வேண்டும் என்றால் கிளிக் செய்யவும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இதில் அந்த டீட்டெயில் கொடுத்துருப்போம். சப்போஸ் Online Test நூறு சதவீதம் ஃப்ரீ, என்னால் டெஸ்ட்லாம் அடிச்சு பார்க்க முடியாது, நீங்கள் என்ன டெஸ்ட் இந்த வைக்கிறீங்களோ, இப்போ செவன்த் புக்கு எழுபத்தி மூணு கொஷின்னா அந்த எழுபத்தி மூணு கொஷினும் எனக்கு பிடிஎஃபாக கொடுத்துருங்க, என்னுடைய நம்பருக்கு அனுப்பிச்சிருங்க, நான் படிச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு நம்ம இதை ப்ரைமாக வச்சுருக்கோம். அதில் வந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ அதை பேமெண்ட் பண்ணுற டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இது வந்து விநாயகர் சதுர்த்தியிலிருந்து ஸ்டார்ட் ஆகிடும். விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு தான். சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பிளான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.